வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் திருப்பம், ஒரே வார்த்தையில் உலகை அதிர வைத்த மார்க் கார்னி. ஏர் கனடா ஊழியர்கள் வேலை நிறுத்தம், மத்திய அரசின் தலையீட்டால் வெடித்த சர்ச்சை. ஒன்டாரியோவில் மளிகை கடைகளின் திடீர் முடிவு, மதுபான விற்பனை நிறுத்தப்படுகிறதா? மது பிரியர்களுக்கு அதிர்ச்சி. நோர்த்யோர்க்கில் நடந்த துயரம், உறங்கிக் கொண்டிருந்த 8 வயது சிறுவன் துப்பாக்கிச் சூட்டில் பலி. ஆகஸ்ட் 20 உங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கப் போகின்றது? கனடா அரசின் புதிய அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளுக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை பாராட்டியுள்ளார். இதுகுறித்து கார்னி வெளியிட்ட அறிக்கையில், ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவின் தலைமை உக்ரைனில் ரஷ்யாவின் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை பாதுகாப்பதற்கான விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி முயற்சிகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க அமெரிக்கா முன்வந்திருப்பதையும் அவர் வரவேற்றுள்ளார். இதேவேளை கனடாவின் தொழில்துறை அமைச்சர் மெலனி ஜோலி மற்றும் பாதுகாப்பு கொள்முதல் ராஜாங்க செயலாளர் ஸ்டீபன் ஃபோர் ஆகியோர் வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு கொள்முதல் குறித்து விவாதிப்பதற்காக ஸ்வீடனுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அங்கு அவர்கள் ஸ்வீடனின் பாதுகாப்பு அமைச்சர் பவுல் ஜான்சனை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் கனடா ஸ்வீடன் உறவை ஆழப்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தவுள்ளனர். இருப்பினும் மார்க் கார்னியின் கருத்துக்கள் குறித்து கனடா அமைச்சர்கள் அல்லது ஸ்வீடன் பாதுகாப்பு அமைச்சர் தரப்பிலிருந்து எந்தவிதமான கருத்துக்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பிப்ரவரி 2024 லாட்வியாவில் உள்ள கனேடிய படைகளை பாதுகாக்க ஸ்வீடனின் சாப் நிறுவனத்திடம் இருந்து $227.5 மில்லியன் செலவில் விமான எதிர்ப்பு அமைப்புகளை கனடா வாங்கியதும் குறிப்பிடத்தக்கது. 2016 முதல் 2024 வரை கனடா ஸ்வீடன் இடையேயான வர்த்தகம் 90% அதிகரித்து 2024 $4.9 பில்லியன் உயர்ந்துள்ளது. கனடாவின் மிகப்பெரிய பிராந்தியங்களில் உள்ள வீடு கட்டுபவர்கள் நாட்டில் அதிகரித்து வரும் வீட்டு நெருக்கடிக்கு தீர்வு காண உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு ஒட்டுவாவுக்கு வலுவான செய்தியை அனுப்பியுள்ளனர். வரி விலக்குகளை நீட்டிப்பது மற்றும் வெளிநாட்டு வாங்குபவர் தடையிலிருந்து விலக்கு அளிப்பது ஆகியவை வீட்டு விநியோகத்தை அதிகரிப்பதற்கும் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் உதவும் முக்கிய பரிந்துரைகளில் ஒன்றாகும் என்று நகர்ப்புற டெவலப்களின் கூட்டணி கூறியுள்ளது. கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் 89% கிரேட்டர் வான்கூவரில் 77% புதிய வீட்டு விற்பனை வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலை தொடர்ந்தால் கனடாவில் 41,000 வேலைகள் பறிபோகும் அபாயமும் ஆண்டுக்கு $6 பில்லியன் வரி வருவாய் இழப்பும் ஏற்படும் என்று அவர்கள் எச்சரித்துள்ளனர். இதற்கு தீர்வாக சில முக்கிய பரிந்துரைகளையும் அவர்கள் முன்வைத்துள்ளனர். முதலாவதாக $1 மில்லியன் வரையிலான புதிய வீடுகளுக்கு 100% GST மற்றும் HST வரி தள்ளுபடியை 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும். இரண்டாவதாக வெளிநாட்டு வாங்குபவர் தடையிலிருந்து புதிய கட்டடங்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும். இது பல பில்லியன் டாலர் முதலீட்டை ஈர்க்கும் என அவர்கள் நம்புகின்றனர். மேலும் வாடகை வீடுகளின் கட்டுமானத்தை ஊக்குவிக்க குறைந்த கட்டண கடன்கள் வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படாவிட்டால் வீட்டு பற்றாக்குறை மேலும் அதிகரித்து வாடகைகள் விண்ணை முட்டும் அளவுக்கு உயரும் என்றும் வீடு கட்டுபவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் மற்றும் விமான நிறுவனத்துக்கு இடையே ஏற்பட்ட தொழில் தகராறில் கனேடிய பெடரல் அரசாங்கம் தலையிட்டு பிணைப்பு நடுவர் மன்றத்தை திணித்து வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. ஏர் கனடா மற்றும் அதன் 10,000 விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனேடிய பொது ஊழியர் சங்கம் இடையே 8 மாதங்களாக நடந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததை அடுத்து விமான பணிப்பெண்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். வேலை நிறுத்தம் தொடங்கிய 12 மணி நேரத்துக்குள் வேலைவாய்ப்பு அமைச்சர் ஹைது கனடா தொழிலாளர் சட்டத்தின் 107வது பிரிவை பயன்படுத்தி பிணைப்பு நடுவர் மன்றத்துக்கு உத்தரவிட்டார். இந்த வேலை நிறுத்தத்தால் 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டனர். விமான சேவைகள் இயல்பு நிலைக்கு திரும்ப 5 முதல் 10 நாட்கள் ஆகலாம் என ஏர் கனடா தெரிவித்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகால ஒப்பந்தத்தில் பணவீக்கத்துக்கு ஏற்ப ஊதியம் உயர்த்தப்படாதது மற்றும் விமானங்கள் காற்றில் பறக்கும் போது செய்யப்படும் ஊதியம் இல்லாத வேலை ஆகியவை வேலை நிறுத்தத்துக்கான முக்கிய காரணங்களாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் எட்மண்டனில் உள்ள ஏர் கனடா விமான பணிப்பெண்கள் தங்களது வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர மத்திய அரசு எடுத்துள்ள கட்டாய நடுவர் மன்ற உத்தரவுக்கு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த உத்தரவு தங்களது வேலை நிறுத்தத்தின் நோக்கத்தையே சிதைத்து விட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் விமான பணிப்பெண்களின் பிரதிநிதியாக செயல்படும் கனேடிய பொது ஊழியர் சங்கம் அரசின் இந்த நடவடிக்கை ஊழியர்களின் சாசன உரிமைகளை நசுக்கும் செயல் என்று கடுமையாக கண்டித்துள்ளது. ஆல்பர்டா NDP தலைவர் நஹீத் நென்ஷியும் இந்த முடிவை தவறானது மற்றும் தொழிலாளர்களுக்கு அநீதியானது என்றும் விமர்சித்துள்ளார். இந்த வேலை நிறுத்தத்தால் பயணிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர் என்றும் விமானம் ரத்து செய்யப்பட்டதால் மாற்று விமானத்தை முன்பதிவு செய்ய முயன்றது மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பயணி தனது அனுபவத்தை பகிர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹாலிஃபாக்ஸில் உள்ள 6 நகராட்சிக்கு சொந்தமான மயானங்களில் கட்டணங்களை அதிகரிப்பதற்கான ஒரு முன்மொழிவு மீது ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய சபை வாக்களிக்க உள்ளது. அதிகரித்து வரும் செயல்பாடு செலவுகளை ஈடுகட்டுவதே இந்த கட்டண உயர்வுக்கு முக்கிய காரணமாகும். 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு மயான கட்டணங்களில் எந்தவிதமான உயர்வும் செய்யப்படாத நிலையில் தற்போதைய வருவாய் 2025 தொடக்கம் 26ஆம் ஆண்டுக்கான $434,000 செலவின வரவு செலவு திட்டத்தை எட்டுவதற்கு போதுமானதாக இல்லை. இதனால் $138,000 பற்றாக்குறை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிதி பற்றாக்குறையை சரி செய்யவும் மயானங்களை செலவு நடுநிலை தன்மைக்கு கொண்டுவரவும் இந்த கட்டண உயர்வு முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவின்படி ஒற்றை கல்லறைக்கான கட்டணம் $2,300 3000 தகன கல்லறைக்கான கட்டணம் $1,500 $2,100 அதிகரிக்கப்படும். இந்த இரண்டு மாற்றங்கள் மட்டுமே கூடுதலாக $148,500 வருவாயை ஈட்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நிலையான மற்றும் தகன அடக்கம் போன்ற பிற சேவைகளுக்கான கட்டண உயர்வுகள் மூலம் மொத்த வருவாய் $433,750 உயர்ந்து செயல்பாட்டு செலவுகளுக்கு நிகராக அமையும். இந்த கட்டண உயர்வுகளுடன் மயானத்தின் துணை விதிகளில் வேறு சில மாற்றங்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் நினைவுச் சின்னங்களுக்கான புதிய விதிமுறைகள், அதிக தகனம் செய்யப்பட்ட எச்சங்களை அனுமதிப்பது, செல்லப்பிராணிகளான நாய்களை அனுமதிப்பது மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அடக்கங்களை மறுக்க ஊழியர்களுக்கு அதிகாரம் வழங்குவது போன்றவை அடங்கும். குறைந்த வருமானம் உடையவர்கள் மற்றும் படை வீரர்களுக்கான ஆதரவு பல்வேறு அமைப்புகளுடன் கூட்டாண்மை மூலம் தொடரும் என்றும் இந்த முன்மொழிவில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. நியூ பிரான்ஸ்விக்கில் காட்டுத்தீ நிலவரம் கவலையளிக்கும் விதமாக உள்ளது. சனிக்கிழமை நிலவரப்படி மாகாணம் முழுவதும் 36 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மிராமிச்சி பகுதியிலுள்ள ஓல்ஃபீல்ட் சாலை காட்டுத்தீ மிகவும் பெரியதாக உள்ளது. இது 1402 ஹெக்டேர் பரப்பளவுக்கு வளர்ந்துள்ளது. இதில் 7 காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பரவி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாகாணத்தின் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் நோவா ஸ்கோஷியாவின் மேற்கு டால்ஹவுசில் உள்ள லோங்லேக் பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ சனிக்கிழமை மதியம் நிலவரப்படி இன்னும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்படவில்லை. இந்த காட்டுத்தீயானது 406 ஹெக்டேரில் இருந்து 707 ஹெக்டேராக அதிகரித்துள்ளது. மின்னல் தாக்கியதன் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் கருதுகின்றனர். தீயை அணைக்கும் பணியில் மொத்தமாக 74 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஒப்பந்த அடிப்படையில் பெறப்பட்ட 2 ஹெலிகாப்டர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் தொடர்ந்து தண்ணீரை ஊற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை தீயின் தாக்கம் மிக மோசமாக இருக்கும் என்றும் அவர்கள் கவலை தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் வசிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு முக்கிய நிதி உதவியாக கனடா குழந்தை நலன்புரி கொடுப்பனவு வழங்குகிறது. இது 18 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை வளர்ப்பதற்கான செலவுகளை சமாளிக்க உதவும் நோக்கில் கனடா அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு வரியில்லாத மாதாந்திர கொடுப்பனவு ஆகும். இதனை கனடா வருவாய் முகமை நிர்வகிக்கிறது. இந்த கொடுப்பனவுகளை பெறுவதற்கு நீங்கள் பின்வரும் தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் வரி நோக்கங்களுக்காக கனடாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும். 18 வயதுக்குட்பட்ட பிள்ளையின் முதன்மை பராமரிப்பாளராக இருக்க வேண்டும். கனேடிய குடிமகன், நிரந்தர வதிவாளர், பாதுகாக்கப்பட்ட நபர், இந்திய சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டவர் அல்லது குறைந்தது 18 மாதங்களுக்கு செல்லுபடியாகும் அந்தஸ்துடன் கூடிய தற்காலிக வதிவாளர் போன்ற செல்லுபடியாகும் குடியேற்ற அந்தஸ்தை கொண்டிருக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த ஆகஸ்ட் 2025க்கான கனடா குழந்தை நலன்புரிவு கொடுப்பனவு புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 20 அன்று வழங்கப்படும். கொடுப்பனவு தொகையானது குடும்பத்தின் சரி செய்யப்பட்ட நிகர வருமானம், பிள்ளைகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் வயது போன்ற பல காரணிகளை பொறுத்து மாறுபடும். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஒரு குழந்தைக்கு $666.41 வரை வழங்கப்படும். இது ஆண்டுக்கு $7,996.92 ஆகும். 6 முதல் 17 வயது வரையிலான குழந்தைகள் ஒரு குழந்தைக்கு $562.33 வரை, ஆண்டுக்கு $6,747.96 ஆகும். குழந்தை இயலாமை தன்மை இயலாமை வரி கிரெடிட்டுக்கு தகுதியுடைய குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு கூடுதலாக $284.25 வரை வழங்கப்படும். ஆண்டுக்கு $3,411 இது காணப்படுகின்றது. இந்த அதிகபட்ச தொகைகள் $37,487க்கும் குறைவான AFN கொண்ட குடும்பங்களுக்கு பொருந்தும். உங்கள் வருமானம் இதைவிட அதிகமாக இருந்தால் கொடுப்பனவு தொகை குறைக்கப்படும். சில மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்கள் துணை கொடுப்பனவுகளை வழங்குகின்றன. ஆகஸ்ட் 20க்கான கொடுப்பனவு சில நாட்களில் வரவிருக்கும் நிலையில் உங்கள் விண்ணப்பம் புதுப்பித்த நிலையில் உள்ளதா, உங்கள் வரிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதா மற்றும் உங்கள் வங்கி தகவல் சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நார்த் யோர்க் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த 8 வயது சிறுவன் எங்கிருந்து வந்த துப்பாக்கி குண்டு பாய்ந்து பரிதாபமாக உயிரிழந்தான். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் 16 அன்று அதிகாலை 12:30 மணியளவில் பிளாக் கிரீக் மற்றும் ரதர்வே டிரைவ்களுக்கு அருகிலுள்ள 15 மார்த்த ஈட்டன் வே பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக டொரண்டோ காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற அதிகாரிகள் அந்த சிறுவன் துப்பாக்கி குண்டு காயத்துடன் கிடப்பதைக் கண்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளார். சம்பவம் நடந்தபோது சிறுவன் தனது தாயுடன் படுக்கையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கிச்சூடு கட்டிடத்துக்கு வெளியே உள்ள விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் 2025ஆம் ஆண்டில் நகரத்தின் 26வது கொலை சம்பவமாகும். துப்பாக்கிச் சூட்டின் போது அதே கட்டிடத்தில் உள்ள மேலும் 2 வீடுகளும் சேதமடைந்துள்ளன. ஆனால் வேறு யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. டொரண்டோ காவல்துறை தலைவர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க அனைத்து வளங்களும் பயன்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார். மேலும் குற்றவாளிகளை சரணடையுமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மேயர் ஒலிவியா சோ சிறுவனின் தாயிடம் பேசியதாகவும் இந்த நிகழ்வை ஒரு சோகமான, கொடூரமான மற்றும் பயங்கரமான செயல் என்று குறிப்பிட்டதாகவும் நகரத்தில் துப்பாக்கி வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். காவல்துறை இதுவரை சந்தேக நபர்கள் குறித்து எந்த தகவலையும் வெளியிடவில்லை மற்றும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. ஒன்டாரியோவில் வரவிருக்கும் புதிய மறுசுழற்சி திட்டத்தின் விதிமுறைகள் காரணமாக சில மளிகை கடைகள் மதுபானம் விற்பனை செய்வதை நிறுத்திக் கொள்ள பரிசீலித்து வருகின்றன. ஜனவரி 1, 2026 முதல் நடைமுறைக்கு வரும் ஒன்டாரியோ வைப்பு தொகை திரும்பப் பெறும் திட்டத்தின் கீழ் மதுபானம் விற்கும் கடைகள் காலி போத்தல்கள் மற்றும் கேன்களை மறுசுழற்சிக்காக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒரு புதிய ஒழுங்குமுறை விதிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சில்லறை விற்பனை குழு தனது உறுப்பினர்கள் சார்பாக இந்த விடயம் குறித்து கவலை தெரிவித்துள்ளது. பல மளிகை கடைகளில் காலி போத்தல்களை சேகரித்து வைப்பதற்கு போதுமான இடவசதி மற்றும் பணியாளர்கள் இல்லை என்று அந்த சபை சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போது ஒரு கொள்கலனுக்கு 2 காசுகள் இழப்பீடாக வழங்கப்படுவது இந்த மறுசுழற்சி முறையை நிர்வகிப்பதற்கான செலவுகளை ஈடு செய்ய போதுமானதாக இல்லை என்று சில்லறை விற்பனையாளர்கள் கருதுகின்றனர். இந்த செயல்பாட்டு சிக்கல்கள், செலவுகள் மற்றும் சாத்தியமான சுகாதார மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாக சில சில்லறை விற்பனையாளர்கள் மதுபானம் விற்பனையின் சாத்தியக்கூறுகளை மறுபரிசீலனை செய்ய தூண்டியுள்ளது என்று அந்த சபையின் பேச்சாளர் மைக்கேல் சபேன் குறிப்பிட்டுள்ளார்.
ஒன்டாரியோ நிதி அமைச்சகத்தின் அறிக்கையின்படி ஏற்கனவே 400க்கும் மேற்பட்ட மளிகை கடைகள் மற்றும் வசதி கடைகள் ஒரு மறுசுழற்சி திட்டத்தில் பங்கேற்று வருகின்றன. இருந்தபோதிலும் முன்மொழியப்பட்ட இந்த முறைக்கு சிறந்த நிதியுதவி மற்றும் அளவிடக்கூடிய மாற்று வழிகளை கனடாவின் சில்லறை விற்பனை குழு பரிந்துரைக்கிறது. இதேவேளை த பீர் ஸ்டோர் தனது வரம்பற்ற எண்ணிக்கையிலான கிளைகளை 2026 முதல் மூட அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது புதிய மறுசுழற்சி விதிகள் நடைமுறைக்கு வரும் அதே காலகட்டத்தில் நடப்பதால் நுகர்வோர் தங்கள் காலி பான கொள்கலன்களை திருப்பித் தருவதில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறித்து கவலை கொண்டுள்ளனர். ஸ்டெலாண்டிஸ் நிறுவனம் அதன் வின்சர் சட்டசபை ஆலையிலிருந்து சுமார் 100 தொழிலாளர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. இந்த பணி நீக்கங்கள் ஆகஸ்ட் 15 வெள்ளிக்கிழமை அன்று ஆலை 2 வார கோடை விடுமுறைக்காக மூடப்படுவதற்கு சற்று முன்பு அறிவிக்கப்பட்டன. ஒரு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கருத்துப்படி இந்த பணி நீக்கங்கள் ஆலையில் வழக்கமான உற்பத்தி அளவு மாற்றங்களின் விளைவாக மேற்கொள்ளப்பட்டன என்றும் ஊழியர்களின் சீனியாரிட்டி அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜுனிஃபோர் லோக்கல் 444 பாதிக்கப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தியது. உற்பத்தி திறன், காலம் மற்றும் பிற உற்பத்தி மாற்றங்கள் காரணமாக ஆலையில் சற்று அதிகமான ஊழியர்கள் இருந்ததாக சங்கம் கூறியது. பணிநீக்கம் செய்யப்பட்ட இளநிலை ஊழியர்களுக்கு விரைவில் புதிய வேலை வாய்ப்புகளை கண்டறிய சங்கம் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. சமீப மாதங்களில் தொடர்ச்சியான பணி நீக்கங்கள் மற்றும் ஆலை மூடல்களை எதிர்கொண்டுள்ள வின்சரில் உள்ள வாகனத்துறை தொழிலாளர்களுக்கு இந்த நிகழ்வு மேலும் ஒரு ஸ்திரமற்ற தன்மையை சேர்த்துள்ளது. பாரி சவுண்ட் மாவட்ட உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் 2 பெரிய கட்டுமான தளங்களுக்கு மத்தியில் கல்வி கற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதால் பெற்றோர்கள் தங்கள் பாதுகாப்பு குறித்த கவலைகளை வெளிப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதிய JK 12 ஒருங்கிணைந்த பள்ளி கட்டிடம் சரியான நேரத்தில் கட்டி முடிக்கப்படாததாலும் தற்போதுள்ள உயர்நிலைப் பள்ளியில் இடிப்பு பணிகள் நடைபெற்று வருவதாலும் இந்த குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளது. Near North District School Board நிலைமையை சமாளிக்க 8 பக்க அவசரகால திட்டத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி தீ எச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு கேமராக்கள் செயல்படும் நிலையில் உள்ளதாகவும் தற்காலிக நூலகமாக ஒரு மாநாட்டு அறை பயன்படுத்தப்படும் எனவும் மதிய உணவுக்காக சிற்றுண்டி சாலைக்கு பதிலாக ஒரு வகுப்பறை ஒதுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில மாணவர்கள் மெக்டூகோல் மற்றும் நோபல் பொது பள்ளிகளுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த திட்டத்தில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்று கூறும் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் இதுகுறித்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். ஆனால் பள்ளி வாரியம் டிஜிட்டல் தகவல் தொடர்புகளை நம்பியிருப்பதாக கூறி பொதுக்கூட்டத்துக்கு உறுதியளிக்கவில்லை. மாகாண அரசால் ஜூன் 2023 நிதியளிக்கப்பட்ட 58.5 மில்லியன் மதிப்பிலான இந்த புதிய பள்ளி திட்டம் எப்போது நிறைவடையும் என்பது குறித்து உறுதியான திகதி எதுவும் அறிவிக்கப்படவில்லை. இது பெற்றோர்களுடைய மேலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் கேள்விக்கு பதில் வேண்டும், எங்களை இருட்டில் வைத்திருப்பது போல் உணர்கின்றோம் என்று ஒரு பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.